ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 7ஆம் பத்து 10ஆம் திருமொழி 10வது பாசுரம், கடைசி பாசுரம் திருக்கண்ணமங்கை. கண்ணமங்கையுள் கண்டுகொண்டேன் என்று காதலால் கலிகன்றி உரை செய்த வண்ண ஒன் தமிழ் ஒன்பதோடு ஒன்றிவை வல்லராய் உரைப்பார் மதியம் தமிழ் விண்ணில் விண்ணவராய் மகிழ்வெய்துவர் மெய்ம சொல்லில் வெண்சங்கம் ஒன்று ஏந்திய கண்ணா நிந்தனக்கும் குறிப்பாகில் கற்கலாம் கவியின் பொருள்தானே. கண்ணமங்கையுள் கண்டுகொண்டேன் என்று காதலால் கலிகன்றி உரை செய்த வண்ண ஒன் தமிழ் ஒன்பதோடு ஒன்றிவை வல்லராய் உரைப்பார் மதியம் தமிழ் விண்ணில் விண்ணவராய் மகிழ்வெய்துவர் மெய்ம சொல்லில் பெண் சங்கம் ஒன்றேந்திய கண்ண நிந்தனக்கும் குறிப்பாகில் கற்கலாம் கவியின் பொருள்தானே. கண்ணமங்கைகள் கண்டுகொண்டேன் அப்படின்னு திருமங்கையாழ்வார் சொன்னார். கண்ணமங்கையில் கண்டு கொண்டேன் என்று காதலால் பக்தியினால் கலிகன்றி உரை செய்த திருமங்கையாழ்வார் அருளி செய்த வண்ண ஒன்தமிழ் ஒன்பதோடு ஒன்றிவை. வண்ண ஒன்தமிழ், ஒன்தமிழ் ஒப்பற்ற தமிழ், வண்ண ஒன்தமிழ் பண்ணோடு பாடத்தக்கது, இசையோடு பாடத்தக்க, அப்படிலாம் அப்படிப்பட்ட சுபாவம் உடையது, அப்படிப்பட்ட தன்மை உடையது அந்த வண்ணம். வண்ண ஒன்தமிழ் ஒன்பதோடு ஒன்றிவை. இந்த ஒன்பதோடு ஒன்றான 10 பாசுரங்களையும் வல்லராய் உரைப்பார். வல்லராய்னா என்ன அர்த்தம்? பாசுரம் நல்லா படிக்க வரும், தெரியும், பாசுரத்தோட அர்த்தம் புரியும், திருமங்கை ஆழ்வாரோட மனசும் இவருக்கு புரியும், எந்த உணர்வோடு எழுதினார் திருமங்கை ஆழ்வார் என்பதையும் அவளால் ஓரளவுக்கு ஊகிக்க முடியும். அப்படிப்பட்ட வல்லராய் வல்லராய் உரைப்பார். அவன் என்ன பண்ணுவான்? மதியம் தவழ் விண்ணில் சந்திரன் தவழ்கின்ற ஆகாசத்தில் விண்ணவராய் மகிழ்வெய்துவர். அங்கே போய் நித்திய சூரியர்களாக விழுவர், இல்லை சொர்க்கலோகத்தில் இருப்பார். உங்களுக்கு எது சௌரியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க, நித்திய சூரியர்களாகவே வச்சுக்கோங்க, பரமபதத்துக்கே போயிடுறார். இப்போ பெருமாள்கிட்ட பேசுகிறார் ஆழ்வார். மெய்மை சொல்லில் உண்மையை சொல்லப்போனால் வெண்சங்கம் ஒன்றேந்திய கண்ணா.
பாஞ்சஜன்யத்தை ஏந்தியிருக்கின்ற கண்ணனே, நிந்தனக்கும் குறிப்பாகில் உனக்கும் ஒருவேளை இஷ்டப்பட்டா, அதான் நிந்தனக்கும் குறிப்பாகில் கற்கலாம் கவியின் பொருள்தானே. நீயும் இந்த பதியத்தை படித்து இந்த கவியினுடைய பொருள், கவி என்ன சொல்ல வர்றார், திருமங்கையாழ்வார் என்ன சொல்கிறாருன்னு தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சஜஸ்ட் பண்ணுறார். இந்த மாதிரி யாராவது பலஸ்ருதி இருப்பாளா தெரியல. நிந்தனக்கும் குறிப்பாகில் உனக்கு ஒருவேளை அது பிடிச்சதுன்னா கற்கலாம் கவியின் பொருள்தானே. யார்கிட்ட சொல்கிறார்? வெண் சங்கம் ஒன்றேந்திய கண்ண நிந்தனக்கும் குறிப்பாகில் கற்கலாம் கவியின் பொருள்தானே. கண்ணட்டே சொல்கிறார், இந்த பதியத்தை படின்னு. சரி, பாசுரம் படிக்கலாமா? கண்ணமங்கையுள் கண்டுகொண்டேன் என்று காதலால் கலிகன்றி உரை செய்த வண்ண ஒன் தமிழ் ஒன்பதோடு ஒன்றிவை வல்லவராய் உரைப்பார் மதியம் தவழ் விண்ணில் விண்ணவராய் மகிழ்வெய்துவர் மெய்மை சொல்லில் வெண்சங்கம் ஒன்றேந்திய கண்ண நிந்தனக்கும் குறிப்பாகில் கற்கலாம் கவியின் பொருள்தானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.